ஒரு முறை வைகுண்டம் போறாரு நாரதர். அங்கு விஷ்ணுவை பார்த்து, நாராயண நாராயண, உங்கள் பக்தன் தானே அந்த கருடன், அவரை ஏன் உங்கள் அருகில் வைத்துக் கொள்ளாமல் வாசலில் நிற்க வைத்துள்ளீர்கள்னு கேட்க, விஷ்ணு அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வாயை திறக்கிறாரு. அப்ப டமால்னு வெளியே ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. நாரதா, அது என்னவென்று பாருங்கள்னு விஷ்ணு சொல்ல, வெளியே ஓடி போன நாரதர் சொல்றாரு, நாராயண நாராயண, அபிஷேக பால் கொண்டு வரும் தேவகன்னிகை கால் தவறி கீழே விழுந்து பால் பாத்திரத்தை உடைத்து விட்டார், அதான் அந்த சத்தம்னு சொல்ல விஷ்ணு கேக்குறாரு, நாரதா, அப்படியானால் பால் மொத்தமும் சிதறிவிட்டதான்னு கேட்க, நாராயண நாராயணா, நான் பால் பாத்திரத்தை பார்த்தேன், ஆனால் எல்லா பாலும் வீணாகிவிட்டதா என்று பார்க்கவில்லையேன்னு சொல்லி ஓடி போய் பார்த்துட்டு வந்து சொல்றாரு, நாராயண நாராயணா, ஒரு சொட்டு பால் கூட மிச்சமில்லை, பாத்திரம் கவிழ்ந்து கிடக்கிறதுன்னு விஷ்ணு கிட்ட சொல்ல, உடனே விஷ்ணு கேக்குறாரு, அந்த தேவ கன்னி யார் என்று தெரியுமா நாரதரேன்னு கேட்க, ஆஹா, அதை நான் கேட்கவில்லையேன்னு சொல்லி ஓடி போய் கேட்டுட்டு வந்து, நாராயண நாராயண, அப்பெண்ணின் பெயர் சாரதா அப்படின்னு சொல்றாரு. அப்ப விஷ்ணு கேக்குறாரு, அப்பெண் எவ்வளவு பால் கொண்டு வந்தார்னு கேட்க, கொஞ்சம் கோபத்தோடு நாரதர் ஓடி போய் கேட்டுட்டு வந்து, நாராயணா,
2 வாளி பால்னு சொல்ல,
அது சரி, அப்பெண் கீழே விழுந்த காரணம் என்னன்னு விஷ்ணு கேட்க, நாரதருக்கு ரொம்ப கோபம் வருது. ஐயா, நீரே வாசலுக்கு போய் பார்த்து தெரிந்து கொண்டு வாரும்னு நாரதர் முடிக்க, இப்போ விஷ்ணு கருடனை கூப்பிடுறாரு. விஷயத்தை கருடன் கிட்ட கேக்குறாரு. அதுக்கு கருடன் சொல்றாரு, பகவானே, சாரதா எனும் தேவகன்னிகை இன்றைய அபிஷேகத்துக்கு 2 குவளைகள் பால் கொண்டு வர வழியில் ஒரு பாம்பு நெளிந்து ஓடியது. அதை பார்த்து பயந்த சாரதா கால் தடுக்கி அந்த பால் வாளிகளோடு சேர்ந்து தானும் விழுந்து விட்டார். இதனால் ஒரு சொட்டு பால் கூட இன்றைய அபிஷேகத்துக்கு மிஞ்சவில்லைன்னு விஷ்ணுவின் வாயை திறக்க விடாம எல்லா பதிலையும் தானே சொல்லி முடிக்க, அப்பதான் நாரதருக்கு புரிஞ்சுது கருடன் ஏன் காவலுக்கு வெளியே நிக்கிறாருன்னு.